குமரி மாவட்டத்தில் ஒரு பெரிய அரசியல் ஆளுமை இருந்தாங்க. பெண்கள் அரசியலுக்கு வந்தால் அவங்களுக்கான கரெக்டான ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிது அப்படின்னா அவங்களால எந்த அளவுக்கு சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் மரிய லூர்தம்மாள் சைமன். அவங்களுடைய நூற்றி பதிமூணாவது பிறந்த நாள் தான் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காமராஜர் ஐயாவுடைய இரண்டாவது அமைச்சரவையில் அவங்க வந்து உள்ளாட்சித்துறை மற்றும் மீன்வளத்துறையுடைய அமைச்சராக இருந்தாங்க. குறிப்பாக உள்ளாட்சித்துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளாட்சித்துறையில் பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்கிற மாதிரியான சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மீன்வளத்துறையிலையும் வந்து சிக்னிஃபிகண்ட் இனோவேஷன்ஸாக அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. பவர் போட்ஸாக இருக்கட்டும், நியூ ஃபிஷிங் டெக்னிக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கோஸ்டல் ஏரியாஸில் public health centres and libraries. இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பெண்களுக்கு வந்து சுய தொழில் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவங்க இந்த ரெண்டு துறையிலையும் பண்ண சாதனைகளை யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடச்சி இவ்வளோ தூரத்துக்கு அவங்களால பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டியாக தான் தெரிகிறாங்க. இவ்வளோ சாதனைகள் பண்ண அம்மா லூர்தம்மாள் சைமன் பற்றி இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்த தலைமுறை மக்களுக்கு கூட தெரியல. அதுக்கு ஒரு காரணமாக என்ன இருக்கலாம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு சிலையோ மணிமண்டபமோ ஒரு ரிசோர்ஸ் சென்டரோ கூட கிடையாது. குமரி மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது லூர்தம்மாள் சைமன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும், அதை சுற்றின ஒரு ரிசோர்ஸ் சென்டர் இருக்கணும், சிலை வைக்கணும், ப்ளஸ் அவங்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கை. அட்லீஸ்ட் இதை பண்ணினாவது அடுத்த தலைமுறைக்கு அம்மாவுடைய சாதனையை கடத்துற மாதிரி இருக்கும். ஆனால் இதை கூட ஆளும் திராவிட அரசுகள் இதுவரைக்கும் செவிசாய்க்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. லூர்தம்மாள் சைமன் அப்படிங்கிறவங்க வந்து it's just not a name, she is an emotion.